ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் இரண்யா.
நான் ஸ்ருதி.
தொடர்ந்து பெண்கள் மீதியான பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள், புகார்கள் வந்து அதிகரித்த வண்ணமா இருந்துட்டு இருக்கு. கொல்கத்தா கொலை வழக்குக்கு அப்புறமா நிறைய பேரோட சமூக ஊடகங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, பதிவுகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவனை வந்து உடனே தூக்குல போட்டுடணும், வன்புணர்வு செஞ்ச குற்றவாளியா அவனை தூக்குல போட்டுருங்க, அப்படி இல்லையா என் கையில துப்பாக்கியை கொடுங்க, பெண்கள்லாம் துப்பாக்கி வச்சுக்கலாம், அவனை ரோட்ல ஓட விட்டு சுட்டுறலாம், இல்லையா அவனோட ஆண்குறிய அறுத்து எரிஞ்சிடலாம், இப்படிலாம் பண்ணிட்டா இங்க வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களும் கொலைகளும் நடக்காது அப்படின்னு சொல்லி பெரும் மக்களோட குரல் வந்து வெதும்பி ஒலிச்சிட்டு இருக்கு. இதை நம்ம இப்படி பார்க்க முடியுமா? இந்த மாதிரியான குற்றங்களுக்கு இப்படியான நடவடிக்கைகள் எடுத்தா இந்த குற்றங்கள்லாம் குறையும் அப்படின்னு நம்ம நினைக்கலாமா?
நீங்க சொல்ற எல்லா தண்டனைகளும் நம்ம நாட்டுல இல்ல, இருக்கிற நாடுகள் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து ரேப் நடக்கிறதே இல்லையா, கேங் ரேப் நடக்கிறதே கிடையாது. ரெண்டு ஆயுள் தண்டனை, அவன் சாகுற வரைக்கும் ஆயுள், அந்த மாதிரி ஜெயிலே இருக்கணும் அப்படின்ற தண்டனைகள்லாம் கொடுத்தா என்ன கொடுத்தா என்ன ஆகும்? அடுத்து ரேப் பண்றவனுக்கு பயம் வரும்னு நினைக்கிறீங்களா? இல்ல வராது. அப்பனா இன்னைக்கு உங்களுக்கு கொலை செய்யறதுக்கு உங்களுக்கு அதிகபட்ச தண்டனை தானே வச்சிருக்கீங்க உங்க சட்டத்துல, அதனால கொலை நடக்காம இருக்கா? இல்ல இல்லையா? திருட்டுக்கும் அதே மாதிரி நிறைய தண்டனை வச்சிருக்கீங்களா, திருட்டு நடக்காம இருக்கா? கிடையாது. அதே மாதிரி ரேப்புக்கு ரொம்ப கொடூரமான சட்டங்கள் விதித்துள்ள நிறைய நாடுகள் இருக்கு. நம்ம நம்ம வேர்ல்ட்ல நிறைய நாடுகளை சுட்டி காட்டி நம்ம இன்னைக்கு ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இருக்கோம்ல, இந்த நாட்டுல அந்த சட்டம் இருக்கு, ஆனா அந்த அந்த நாட்டுல ரேப் நடக்காம இருக்கா? தன்னை ரேப் செய்தவனை சுட்டு கொல்ல வேண்டும் என்று அந்த விக்டிம் சொன்னாங்களா? இறந்துட்டாங்க, இந்த கண் இந்த நிலைமையில இறந்துட்டாங்க. இல்ல அந்த இடத்துல அவங்கள சுட்டு கொல்லணும் அப்படின்றதுதான் அவங்களோட எதிர்பார்ப்பா இருக்கா? சித்தான்ற படத்துல அது ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. சித்தார்த் நடிகர் அவர்கள் வந்து அந்த படத்துல அந்த கேரக்டர்ல வந்து என்ன சொல்லியிருப்பாரு, என்னோட குழந்தைய இப்படி பண்ணவனா நம்ம குத்திரணும் வெட்டிடணும் நான் அப்படின்ற இதுல ஓடிட்டு இருக்கும் போது அவங்க அக்கா அவங்க கிட்ட வந்து ஒன்னே ஒண்ணு கேட்பா. அவ வந்து அந்த அவ்வளோ பெரிய கொடுமையை அனுபவிச்சுட்டு வந்ததுல இருந்து சித்தா சித்தான்னு உன்னையே கூப்பிட்டு இருக்கா, பயந்து போயிருக்கிறா. அவ உன்னை போய் கொலை பண்ண சொல்லல, அதுக்கு ஒரு குழந்தை, அது போய் உங்களை கொலை பண்ண சொல்லல. ஆனா அவளுக்கு தேவை உங்க அன்னைக்கு அந்த குழந்தைக்கு அந்த சுச்சுவேஷன்ல தேவைப்பட்டது தன் சித்தாவோட பாதுகாப்பு, இல்ல அந்த கையை பிடிக்கணும்ன்ற ஒரு எண்ணம், நான் நான் பாதுகாப்பான இடத்துல இருக்கேன்ற ஃபீல் பண்ண வேண்டிய அந்த செக்யூரிட்டி. அப்போ ஃபர்ஸ்ட் நம்மளோட குறி என்னவா இருக்கணும்னா அந்த விக்டிமை நம்ம என்ன ரேப்ல சாகாத விக்டிம்ஸ் அதுக்கப்புறம் தற்கொலை பண்ணி செத்துருக்காங்கல்ல இருக்காங்க. ஏன் இந்த சொசைட்டியை நீங்க அப்படி நடத்துனீங்க தானே? இந்த சொசைட்டில யாரும் ஏமா இப்படி நடந்துருச்சா ஒன்னும் பிரச்சனை இல்லை வா நம்ம பாத்துக்கலாம், அவனுக்கு தண்டனை கிடைக்குதோ இல்லையோ நீ உன் வாழ்க்கையை நடத்து. அப்ப ஏன் யாருமே விக்டிம்க்கு அதை பண்ணல? தன் தாயிடமோ தன் தந்தையிடமோ போய் எனக்கு இது மாதிரி நடந்துருச்சு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியாம ஒரு குழந்தை கேக்குது. அடுத்த கேள்வி என்ன? உன் ட்ரெஸ்ஸை மாத்தி போடு, நீ போற அந்த பஸ்ல தானே அவன் வந்தான், அந்த பஸ்ல நீ போகாத, அப்பாவை கொண்டு போய் டெய்லி பைக்ல விட்டுட்டு வர சொல்றேன். ஒரு ரியாக்ஷன். இன்னொரு ரியாக்ஷன், தன் அண்ணனாவோ தம்பியாவோ இருந்தா வா நான் அவனை செருப்பால் அடிக்கிறேன், அவனை அடின்னு அவங்க கிட்ட வந்து கேட்கல. எனக்கு அப்ப தேவைப்பட்டது உங்களுடைய அரவணைப்பு, அதெல்லாம் எதுவுமே எனக்கு கிடைக்காம நீங்க வந்து உடனே கொலை, அவன் ஆண் உறுப்பை வெட்டி வெட்டி போடுங்கள்.
அரவணை.
இன்னொன்னு அதெல்லாம் பண்ணா இது குறையுமா அப்படின்றதுக்கு நம்மளுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது விக்டிம்க்கு நம்ம எவ்வளவு சப்போர்ட்டிவா இருக்கும் ஆஸ் அ சொசைட்டியா, ஆஸ் அ பர்சனா. நம்மளோட சர்க்கிள்ல ஒருத்தவங்களுக்கு அப்படி நடக்குதுன்னா கேஸ் ஒரு பக்கம் போகட்டும், நம்ம இன்னும் சரி பண்றதை பார்ப்போம். பிசிக்கலாவும் எமோஷனலாவும் ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கா, அப்போ அதுக்கு நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணுன்றதா ஃபர்ஸ்ட். செகண்ட், இந்த கவர்மெண்ட்டும் இந்த லா அண்ட் ஆர்டரும் இருக்கிற செட்டப்பும் அந்த பெண்ணை அலக்கடிக்காமல், அவ ஆல்ரெடி நிறைய இழந்திருக்கா, இதுக்கு மேல அவ எதையும் இழக்கக்கூடாது. அதனால எல்லாமே அவளுக்கு கொஞ்சம் ஈஸியா கிடைக்கும். இது அட்லீஸ்ட் இந்த நியாயமாச்சும் கொஞ்சம் ஈஸியா கிடைக்கும். அவ அண்டர்கோ பண்ண வேண்டிய பிளட் டெஸ்ட் நிறைய இருக்கு, ரேப் கிட் அண்டர்கோ பண்ணணும் அப்படின்னா அதுக்கான நீங்க எடுக்க வேண்டிய சாம்பிள்ஸ், இதெல்லாம் அவங்களை இந்த அளவு பாதிக்காம எடுக்க முடியும். நம்ம பேசிட்டு இருக்கும்போது நீங்க ஒரு உதாரணம் சொன்னீங்க, அதாவது சின்ன வயசுல ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்து ஒரு கேஸ் போட்டது, அந்த பெண்ணோ பையனோ பன்னெண்டாவது காலேஜே போயிட்டாங்க, இன்னும் அந்த கேஸ் நடந்தது. அப்போ அவ்வளோ வருஷம் அந்த பொண்ணுக்கோ அந்த பையனுக்கோ அதை திரும்ப திரும்ப ரீவைண்ட் பண்ணி அவங்க எப்ப அதை தாண்டி வெளியே வருவாங்க இல்லையா? அதை வந்து ஒரு ஒன் இயர்லயோ ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்லயோ மேக்ஸிமம், அதுக்கு மேல என்ன டைம் எடுக்க போகுது? அந்த அளவுக்கு நம்ம ஜஸ்டிஸ் சிஸ்டம் பின்தங்கி இருக்கோம். அப்போ வந்து அதுக்குள்ள அதை ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டு அவங்கள திரும்ப மேல நகர்த்தி போறதுக்கு நம்ம சொசைட்டியாவும் நம்ம பண்ணணும். அதே மாதிரி கவர்மெண்ட்டும் ப்ரோட்டோகால்ஸ் இருக்கு, அது அவங்களும் சப்போர்ட் சிஸ்டம்ஸ் வச்சிருக்கணும் இல்லையா? இப்போ ஹெச்ஐவி பேஷண்ட்ஸ்க்கு, கேன்சர் பேஷண்ட்ஸ்க்குலாம் நிறைய சப்போர்ட் பண்றாங்க இல்லையா கவர்மெண்ட், அது மாதிரி ரேப் விக்டிம்ஸ்க்கும் சப்போர்ட் இருக்கணும். பண்ண ரேப் பண்ணணும் உடனே தூக்குல தொங்க விடணும், இல்ல உடனே அவனை கத்தி எடுத்து சுட்டறணும், இதெல்லாம் வந்து அவன் சாடிஸ்டா நீங்களும் சாடிஸ்ட் தான், அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. அப்புறம் இன்னுமே வந்து கிரிமினல் யாரு ரேப் பண்ணாரோ அவங்கள வந்து முகமூடி போட்டு கூட்டு போறது, ஆனா ரேப் ஆன ஒரு பெண்ணின் போட்டோவை சோசியல் மீடியால போட்டுறது, இது ரெண்டுமே தவறு இல்ல, ஆப்போசிட்டா நடக்குது. பெண்ணின் முகத்தை தான் நம்ம வந்து மூடி வச்சிருக்கணும். எத்தனை கிரிமினல்ஸோட ஃபேஸ் கடைசி வரைக்கும் வெளியவே வரது இல்ல. அவன் கிரிமினல் ரேப் விக்டிம் எனக்கு தெரிஞ்சிடும் இல்ல, அவன் ரேப் பண்ணுவான் ரேபிஸ்ட்னு எனக்கு தெரிஞ்சாதான் நான் பாதுகாப்பா இருக்க முடியும். அப்ப அதை தான் நீங்க ஃபர்ஸ்ட் பண்ணணும். சோ ஒரு குற்றவாளி குற்றவாளி என்று தெரியும் வரை அவங்க மூஞ்சியை வந்து மறைச்சு வைக்கிறது சரி. ஆனா குற்றவாளின்னு ஒண்ணு அனௌன்ஸ் ஆயிடுச்சு, அவங்களுக்கு தண்டனை தான் கொடுக்க போறீங்கன்னா எல்லா சோசியல் மீடியாலையும் தெல்ல தெளிவா ஃப்ரண்ட் பேஜ்ல பேனர் அடிச்சு கூட ஒட்டலாம், தப்பு கிடையாது. இன்னும் நம்ம வந்து ரேப் விக்டிமோட போட்டோவை பப்ளிசைஸ் பண்ணிட்டும் ரேபிஸ்டோட போட்டோவை இன்னும் ஃபைல்குள்ள பத்திரமா பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவா வச்சு பாதுகாத்துட்டு இருக்கிறோம். அந்த சொசைட்டில தான் இன்னும் இருக்கும். இது எல்லாமே மாறும். அவங்க அந்த அரசாங்கமும் இந்த அரசாங்கமும் மாத்த போறது இல்லை, நீங்க படிப்படியா மாத்துறாங்க. அது அடுத்த அட்லீஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துல மாறுமா அப்படின்றது பார்க்கலாம். அவ்வளவு.
அரசோ சட்டமோ மட்டும் இதை வந்து மாத்திட முடியாது, இங்க இருக்கிறவங்களோட மனநிலையும் வந்து மாறணும்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா காலம் தாழ்ந்து கிடக்கிற நீதி கூட அநீதிக்கு சமம் தான். இந்த மாதிரியான வழக்குகள்ல ரொம்ப விரைந்து தீர்ப்பு அப்படிங்கிறது வழங்கப்படணும், குற்றவாளிக்கு தண்டனையும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதியும் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாரோட விருப்பமும் கூட. இது பெண்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்களுக்கும் இந்த சொசைட்டில இந்த மாதிரியான பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள்ங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமா,
பெண்களுக்கு நடக்கிறதாவது வெளியில தெரிஞ்சிருது, ஆண்களுக்கு நடக்கிறது தெரியறதே இல்லை. இங்க வந்து பாதிப்புக்குள்ளாகிறவங்களை வந்து ரொம்ப பரிதாபகரமா பார்த்துட்டு ஐயோ பாவம் அப்படின்னு நினைக்கிற சொசைட்டியா தான் இருக்குமே தவிர எமோஷனல் சப்போர்ட் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற இடத்துக்கு நம்ம இன்னும் நகர்ந்து வரணும். ஆனா இதுக்கு என்னதான் தீர்வு? இதை எப்படிதான் சரி பண்ணலாம்? என்ன பண்ணா இதெல்லாம் சரியாகும்?
இது ஆண் பெண் சமத்துவம், ஆணோ பெண்ணோ ரெண்டு பேருக்கும் எமோஷன்ஸ் வலி இருக்கு. உனக்கு அடிச்சாலும் வலிக்கும், அவங்களுக்கு அடிச்சாலும் வலிக்கும், உனக்கு வந்தாலும் அது அழுகதான், அவங்களுக்கு வந்தாலும் அது அழுகதான் அப்படின்றது ரொம்ப சிறு வயதுல இருந்து நம்ம டீச் பண்ண வேண்டியிருக்கு. அது வந்து இந்த ஜென்ரேஷனா நம்ம கையில, ஏன்னா நம்ம அப்பா அம்மா நம்மள அப்படி வளர்க்கல, ஆண் பெண்ணை சமத்துவமா வளர்க்கல. அப்ப அடுத்த ஜென்ரேஷனா நமக்கு அந்த பொறுப்பு இப்ப வந்திருக்கு, அது இன்னும் கூடுதலா வந்திருக்கு. அப்ப அதை சரியா செய்யணும். செகண்ட் பாயிண்ட், நிறைய பேருக்கு செக்ஷுவலா, நிறைய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி செக்ஷுவல் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கு. இது செக்ஷுவல் சாடிசம்ன்றதோ, பெண்ணை நிர்வாணமா பார்த்தா கூட ஒரு ஆணுக்கு எரெக்ஷன் வராத நிறைய ஆண்கள் இருக்கு. அப்போ அது எத்தனை ஆண்கள் வெளியில ஒத்துக்கிறதுக்கு இந்த சொசைட்டி சுதந்திரம் கொடுத்துருக்கு. நீ ஆணே இல்லை, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா, எரெக்ஷன் வர்றதுனால அவர் ஆம்பளையா இல்லையான்றது ஆயிடாது. ஸோ அதை வந்து நம்ம எப்படி பார்க்கறோம்? ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறது வந்து சில சில சமயங்கள் தாய்மார்கள் கண்டுபிடிப்பாங்க, சில சமயங்கள் ஒரு மனைவி கண்டுபிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. இப்போ அந்த மனைவியோட மனநிலை என்ன இருக்கு, இவங்க கூட வாழ்றதுக்கு நான் வேற யார் கூடயாவது போயிடலாம் அப்படின்ற மனநிலை தானே இருக்கு. இப்ப அவர் என்னவா மாறுறாரு, இப்ப இவருக்கு இப்ப ஒரு பிரச்சனை இருக்கு, அதுக்கு நம்ம ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமா? அதுதான் முதல்ல உங்களோட இதுவா இருக்கு. செக்ஷுவல் பிரச்சனைகள்ன்றது ஆணுக்கும் இருக்கு பெண்ணுக்கும் இருக்கு, அது ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா இருக்கு. அது இந்த சொசைட்டில ரொம்ப அதிகமா இருக்கு. அப்ப அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணணும்? ஒரு டாக்டர்கிட்ட போய் சரி பண்ணணுமா, நம்ம பேசி சரி பண்ணணுமா? இது எல்லாமே நம்ம கையில இருக்கு. அது அந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்குற நிலைமையில நம்ம இருக்கும். ரெண்டாவது, பியூபர்ட்டி அட்டைன் ஆன உடனே, அதனாலதான் அது பேர் பியூபர்ட்டி, செக்ஷுவல் நீட் தேவை தேவை வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஒரு ஸ்கூல் லவ் வந்து என்கரேஜ் பண்ண சொல்லலை, பட் ஆனா அதுக்காக அவனை வந்து நீ ஸ்கூல்ல லவ் பண்றியா, வா நான் ரூம்ல போட்டு அடைச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்றதை நிறுத்துங்க. அது ஸ்கூல் லவ்வோ இல்ல காலேஜ் லவ்வோ, எது காதல், இதுல எது காமம், இது வந்து உங்க லைஃப் லாங் வரப்போதா இல்லையா அப்படின்றத பேசுங்க.
இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
ஆமா, அது எல்லாமே பேசுங்க. ஒரு டிவோர்ஸ் ஆன மேலுக்கும் ஒரு டிவோர்ஸ் ஆன ஃபீமேலுக்கும் செக்ஷுவல் நீட்ஸ் இருக்கு, அது வந்து ஒரு லைஃப் பார்ட்னர் நீட்ஸ் இருக்கு. எல்லாருமே தனியாவே வாழ்ந்துட முடியும் அப்படின்றவங்க ரொம்ப சில பேர் தான். அவங்க உண்மையாலே தனியாவே வாழுவாங்க, கடைசி வரைக்கும் அவங்களுக்கு எந்த நீடுமே இல்லாம கூட இருக்கும். சில பேர்னால தனியா வாழ முடியாது. செக்ஷுவல் நீடுக்கும் ஒருத்தர் வேணும், எமோஷனல் நீடுக்கும் ஒருத்தர் வேணும், தோல்ல சாஞ்சு அழுகிறதுக்கும் ஒருத்தர் வேணும். அப்ப யார் டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்றதுக்காக என் வாழ்க்கை முடியல இல்லையா, நான் அடுத்த கல்யாணம் பண்ணிக்கணும். அப்ப அடுத்த கல்யாணம் எதன் அடிப்படையில பண்றீங்க அப்படின்றது இன்னொரு கேள்வி. இது எல்லாத்துக்கும் இந்த சொசைட்டி ரெடியா இருக்கா? இப்போ நான் வந்து என்னோட என்னோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் என்னோட குழந்தைக்கு ஒருவனுக்கு ஒருத்தி, நீ வாழ்க்கையில ஒருத்தியை தான் நினைக்கிற, அவளையே தான் கல்யாணம் பண்ற, அறுபது வயசு வரைக்கும் அவ கூட தான் வாழ்ற, செத்தா சாவு, அதுக்கு நடுவுல வேற யாரையும் நீ பார்க்க கூடாது அப்படின்னு நான் சொல்லிக் கொடுக்க முடியுமா?
இங்க இந்த மாதிரியான ஆசிட் வீசுறது, போய் ஒருதலை காதல்ல கொலை பண்றதுக்கெல்லாம் இதுதானே காரணமா இருக்கு.
ஆமா ஆமா
ஒருவனுக்கு ஒருத்தி கான்செப்ட்ல லவ் பண்ணிட்டியா நீ என்னை விட்டு போக கூடாது, கடைசி வரைக்கும் நான் கொலைகாரனோ குடிகாரனோ உன்னை அடிச்சு உதைக்கிறனோ நீ என் கூட தான் வாழணும் அப்படின்னு சொல்றது தானே இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் காரணமா இருக்கு.
ஆமா ஸோ அதுவும் நம்ம கிரிமினல்ஸ் வந்து கிரைம் ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஒரு பெரிய காரணம். ஒருத்தரை ஏமாத்தியோ இன்னொருத்தரை துன்புறுத்தியோ நம்ம வாழக்கூடாது, அது சரி. அந்த நீங்க சொல்லிக் கொடுக்குறது சரி. சில பேருக்கு அது அமையுது, சில பேருக்கு நிறைய காரணங்களால் அது அமையாமையும் போகுது. அதை இந்த சொசைட்டி ஏத்துக்கிற மனநிலையில இருக்கா? ஏன்னா தன் மனசுல இன்னும் பழைய காதலியை நினைத்து கொண்டு தன் மனைவியோட வாழும் ஆண்களும் இருக்கிறாங்க, பெண்களும் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் தெரியும் ஒருவனுக்கு ஒருத்தின்ற பாலிசி not possible. ஆனா இந்த சொசைட்டி கொடுக்குற ப்ரெஷர்ல நீங்க ஐயோ என்ன பண்றது, வெளியே போய் நான் அதை சொல்லிட்டேன்னா அவ்வளவுதான், என்ன அசிங்கமா பாத்துருவாங்க, என்னை வந்து ஒரு ப்ராஸ்டியூட்னு சொல்லிடுவாங்க அப்படின்ற பயத்துல இப்படி வாழ்றாங்க.
ஆண்கள் கூட ரொம்ப எளிமையா கடந்துட்டு போயிட முடியும்.
ஆமா.
அதான் சேத்த கண்ட இடத்துல மிதிப்பான், க-, தண்ணியை கண்ட இடத்துல கழுவுவான்னு ஆண்களை சொல்லிடுவாங்க. ஒரு பொண்ணு டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறமோ இல்ல ஹஸ்பண்ட் ஆனதுக்கு அப்புறமோ இன்னொரு ஆணோட பழகினாலோ நட்பு ரீதியாவோ இல்ல அவங்க வந்து, அஹ், திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சாலோ கூட அந்த பொண்ணை வந்து ஐட்டம், அந்த பொண்ணு வந்து ப்ராஸ்டியூட் அப்படின்னு சொல்ற இடத்துலதான் இந்த சமூகம் இருக்கு.
ம் சொல்றேன்.
அஹ், நாம தான் சமூகம், நம்மளோட சேர்ந்து இந்த சமூக கட்டமைப்பும் மாறணும் அப்படிங்கிறது தான்.
ஆமா, அது சமூகம் மாறணும், நம்ம மாறணும், நம்மளோட அடுத்த ஜெனரேஷனை மாத்தணும். காதல் இருக்கு இல்லைன்றது தனி, காமம் தேவை இருக்குன்றது நிதர்சனமான உண்மை. அந்த சமத்துவமும் ஈக்குவாலிட்டியும் அந்த ஃப்ரீடமும் இன்னைக்கு எல்லாருக்குமே கிடைச்சிருச்சு அப்படின்னா நிறைய ரேப் கேசஸ் குறையப்படும். நான்
இதோட சேர்ந்து நமக்கு பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் பாலியல் கல்வியும் பாலின சமத்துவ கல்வியும் நடைமுறைப்படுத்துறது இன்னும் இந்த மாதிரியான பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் குறையறதுக்கும் வன்புணர்வுகள் நடக்காம இருக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பா இருக்குமா?
கண்டிப்பா இருக்கும். செக்ஸ் எஜுகேஷன் எடுக்கும்போது எத்தனை ஸ்கூல்லயோ இல்ல எத்தனை பேரு நம்மளோ வந்து ஒரு ஆண் குழந்தைக்கு ஒரு பெண்ணை இந்தந்த இடத்துல எல்லாம் நீ தொடக்கூடாது, உங்களை இந்த இடத்துல எல்லாம் தொட்டா நீங்க கத்தணும், பெற்றோர்களை கூப்பிடணும், போய் சொல்லணும்னு சொல்றீங்க, correct, bad touch good touch. ஆனா நீ பெருசா இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்களா? அது ஒரு பெண்ணுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். ஒரு ஆணை அவன் அவனோட பெர்மிஷன் இல்லாம நீ இந்த இடத்துல எல்லாம் தொடக்கூடாது அப்படின்னு ஒரு பெண் குழந்தைக்கும், ஒரு ஆண் குழந்தைகிட்ட ஒரு பெண்ணை இந்தந்த இடத்துல எல்லாம் நீ தொடக்கூடாது, இது தொட்டா அது தப்பு, இதை தொட்டா அதுக்கு வந்து கடுமையான சட்டங்கள் உண்டு, அந்த பொண்ணு வந்து கேஸ் போட்டா நீ ஜெயிலுக்கு போயிருவ, இல்ல கேஸ் போடுதோ இல்லையோப்பா நான் உன்னை ஜெயிலுக்கு அனுப்புவேன். ஸோ நான் வந்து ப பதினெட்டு வயசு ஆகிறதுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பைக் ஓட்ட கத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். எங்க வீட்டுல இருக்க பைக்கை ஓட்டி பார்க்கட்டுமான்னு எங்க என்னோட அப்பா கிட்ட போய் கேட்டேன். எங்க அப்பா சொன்ன ஒரே வார்த்தை தான், என் வீட்டுல இருந்த பைக்கை திருடிட்டு போயிட்டான்னு உன்னோட போட்டோவோட போய் நான் பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், அதுக்கப்புறம் நீ ஜெயில தான் இருப்ப. அப்போ அதை வந்து தன் ஆண் பிள்ளையிடமோ தன் பெண் பிள்ளையிடமோ நீங்க சொல்ல தயாரா இருக்கீங்களா? ஹராஸ் பண்ண அந்த பெண் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரா இல்லையோ, எனக்கு தெரிய வந்ததுன்னா நான் உன்னை ஜெயில உட்கார வைப்பேன். அப்போ அந்த பயம், இவங்களே இங்க தொடக்கூடாது, அது தப்பு அப்படின்றது ரொம்ப சின்ன வயசுல இருந்து தெரியணும். கவர்மெண்ட் தண்டனை கொடுக்கணுன்ற பயம் இல்லை, எனக்கு எங்க அம்மாக்கு தெரிஞ்சா அடி விழுன்ற பயம் சின்ன வயசுல இருக்குல்ல. ஏன் நம்ம திருட மாட்டோம்? பத்து ரூபா திருடிட்டு போய் மாங்காய் சாப்பிடுவோம், சாப்பிடணும்ன்ற ஆசை நமக்கு இருக்கு, எல்லா குழந்தைங்களுக்கும் இருக்கதான் செய்யும். அது ஏன் நம்ம செய்ய மாட்டோம்? வீட்டுல போனா அடி எங்க அம்மா வெளுத்துரும்.
அடி விழுவோம், திருடிட்டோம்னு தெரிஞ்ச அசிங்கங்கிற இன்னும் இருக்குல்ல.
ஆஹ் எண்ணம் இருக்குல்ல. அப்ப அந்த எண்ணத்தை நம்ம சின்ன வயசுல விதைச்சிடணும். விதைச்சிட்டோம்னா அவங்க வந்து வளரும் போது அது தவறு அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்களோட உரிமை இல்லாம அதை தொடக்கூடாது அப்படின்ற அது வந்து புரி புரியும். இன்னொருத்தர் பொருளை அவங்க பெர்மிஷன் இல்லாம தொடாதீங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம் இல்லையா, அதேதான் அவங்க உடம்ப அவங்க பெர்மிஷன் இல்லாம தொடக்கூடாது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். அதை சொல்லி கொடுக்கணும், அவ்வளவுதான்.
இல்ல, இது நிறைய பேருக்கு உண்மையா எனக்கும் கூட ரொம்ப புதுசான விஷயம் தான். நம்ம Good Touch Bad டச்சை தாண்டி don't touch கூட சொல்லி கொடுக்குறோம்.
ஆமா,
அது நம்மளை தொடக்கூடாது, don't touch சத்தமா சொல்லி பழகுன்னு சொல்றமே தவிர எதிரில் இருக்கவங்கள இங்கெல்லாம் தொடக்கூடாது, அவங்க பெர்மிஷன் இல்லாம அவங்க தொடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையே நம்ம சொல்லி கொடுக்கறதே இல்லை. இதை நிறைய பேர் இந்த வீடியோவை பார்த்தா இதுல இருந்து எடுத்துக்கணும், இதை வந்து அவங்களோட குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறத எங்களோட விருப்பமாகவும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் விஷயங்கள் எல்லாம் நடக்குது, எனக்கு இந்த மாதிரி துன்புறுத்தல்கள் நடக்குது அப்படின்னு வெளியே சொல்றதுக்கான சூழல் இந்த சமூகம் நமக்கு கொடுத்துருக்கு. அப்படி நம்ம வெளியே சொன்னா எப்படி பார்க்கப்படுறோம், இந்த சமூகத்தால எப்படி நடத்தப்படுறோம்?
அவங்கள அப்படி ஹராஸ் பண்ண வீடியோ சோசியல் தளங்கள்ல ரிலீஸ் ஆகுது. அதுல அது பண்ணவங்களோட முகங்களும் தெரியுது. அப்போ அதை பார்த்தவங்களோட சரிங்க அவங்க அம்மா அப்பா பண்ணல, இந்த பொண்ணுனால தனியா போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியல, அதை பார்த்த நம்மளோட முதல் ரியாக்ஷன் என்னவாங்க இருக்கணும்? யாரோ ஹராஸ் பண்ணிருக்காங்க, அவங்க மூணு பேர் எங்க இருக்காங்க, நம்ம போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாரும் கொடுக்கலாம். ஏன்னா அது சோசியல் மீடியால வந்ததுக்கப்புறம் யார் வேணா கொடுக்கலாம்ல. அப்ப நீங்க யாராச்சும் போய் கொடுத்தீங்களா? இல்ல. ஏன்னா அதுல எல்லாரும் வந்து பெண்ணை நீ அந்த ட்ரெஸ் போட்டு எப்படி போயிருக்கா பாருடா, இவளை எப்படியாவது ரேப் பண்ணுண்டா, இவ எப்படியா நம்ம கைக்கு சிக்குவாளா, அப்ப அதுல அதை வந்து ஒரு பெண் கூட பாக்கலையா, பார்த்த ஒரு பெண்ணு கூட கோவம் வரலையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல. அப்போ இதெல்லாம் ரொம்ப இதுல இருந்து ஆரம்பிக்கும். அதை வந்து கரெக்டான ஒரு டீம்ல போய் நம்மளால கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். விசாகா கமிட்டின்னு ஒண்ணு இருக்கு, இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டின்னு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் எத்தனை நிர்வாகங்களை உண்மையாலே ஃபாலோ பண்ணப்படுது. அதுல வந்து இருக்கிறவர் ஒரு ஆணா இருப்பாரு, அந்த ஆண் ஒரு ஹெச்ஆரா இருப்பாரு. கம்ப்ளைண்ட் பண்ற பெண்ணை வந்து வேலையை விட்டு தூக்கிறது, இல்லைன்னா கம்ப்ளைண்ட் பண்ண போற பெண்ணையே திரும்ப அவரும் ஹராஸ் பண்றது. இப்படிதான் நடக்குதே ஒழிய ஆப்போசிட்டா நடக்குதா? இதெல்லாம் தான் கவர்மெண்ட் பார்க்கணும். நீங்க வந்து சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் இருக்கு, இதெல்லாம் அந்த கவர்மெண்ட் பண்ண ரெடியா இருக்கா? ஸோ செக்ஸ் எஜுகேஷன் எவ்வளவு ப்ராக்டிக்கலா ஸ்கூல்ஸ்ல நடக்குது, இல்ல காலேஜஸ்ல நடக்குது, எல்லா இடத்துலயும் நடக்கலாம். ஸ்கூல்ல எல்கேஜில இருந்து தொடங்கி எல்லா கட்டங்களையும் செக்ஸ் எஜுகேஷன் நடக்கலாம், காலேஜ்ல நடக்கலாம், ஒர்க் பிளேஸ்ல செக்ஸ் எஜுகேஷன் நடக்கலாம். இதெல்லாம் நடக்கப்படுதா அப்படின்றது ஃபர்ஸ்ட் கேள்வி. அடுத்து அதை நடத்துறது யாரு? செகண்ட் ஐசிசி, விசாகா கமிட்டி இதெல்லாம் இருக்கா? இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி இருக்கா? இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி இல்ல. ஒரு பெண்ணுக்கு வெளி இடத்துல எங்கேயோ ரேப் நடந்திருக்கு, அதையும் வந்து கம்ப்ளைண்ட் பண்றதுக்கான கரெக்டான இடம் இருக்கா? ஒரு பெண்ணுக்கு நடந்துருச்சு, நடந்ததுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணாலும் அதை வந்து அழிக்கவே முடியாது. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்ன வயசுல இருந்து எனக்கு நடந்த ஹராஸ்மெண்ட் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு என்னென்னலாம் நடந்திருக்கோ அதெல்லாம் அப்படியே ஞாபகம் இருக்கு. ஃபிலிம் போட்டு காட்டின மாதிரி என் மைண்ட்ல அப்படியே இருக்கும். அதை வந்து அழிக்கவே முடியாது. அதுக்கு நீங்க என்னதான் ரெமெடி கொடுத்தாலும் அந்த அந்த ஆணை தூக்கிலிட்டால் கூட எனக்கு அது அழிய போறது இல்லை. அப்போ ரெண்டு பார்க்கணும். அந்த விக்டிமா அதை தாண்டி வர வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்றதை பார்க்கணும். அது ஓப்பனா பேசணும். அவங்க வந்து அவங்க சைக்காட்ரிஸ்டோட சைக்காலஜிஸ்டோட உதவி வேணும்னா அது வந்து நம்ம பண்ணி தர வேண்டியது. ரெண்டாவது, இதை வந்து ஒரு படமா என் மனசுல பதியறதுக்கு முன்னாடி இது நடக்காமே இருந்திருந்தா, இதாவது ஒரு பெண்ணுன்னா செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்துதான் ஆகணும், ஒரு ரெண்டு வாட்டியாச்சும் நடந்துதான் ஆகணும், அட்லீஸ்ட் நீ ரேப் ஆகாம ரேப் பண்ணாம நீங்க எல்லாம் தப்பிச்சிட்டீங்களே அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்றவங்க தான் அதிகம். ஏங்க ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை பெண் குழந்தையாக பிறந்து எதுவுமே குங்ஃபு கராத்தே எல்லாம் எதுவுமே கத்துக்காம பெப்பர் ஸ்ப்ரே எல்லாம் என்னைக்குமே கையில வச்சுக்காம வாழவே முடியாதா? தன் மனதுக்கு பிடித்தவர்களை கல்யாணம் பண்ணிக்கொண்டு ஒரு சாதாரணமாக இந்த ஹராஸ்மெண்ட்டோ ரேப்போ இதெல்லாம் எதுவுமே பத்தியே தெரிஞ்சுக்காம கூட வந்து ஒரு பெண்ணால வாழவே முடியாதா? அந்த சூழ்நிலை இன்னைக்கு இல்லையா இருக்கு. இது எப்படி சொல்றதுக்கே அசிங்கமா இல்லையா அவங்களுக்கு அப்படின்னு கேட்க வேண்டியதா இருக்கு. இல்லை எல்லா என்னோட பெற்றோர்களாகட்டும் சரி, என்னோட ஆண் நண்பர்களாகட்டும் சரி, என்னோட பெண் நண்பர்களாகட்டும் சரி, எல்லாருக்கும் நடந்திருக்குங்க. இன்னும் நம்ம வந்து அவ்வளோ கீழே மட்டரகமான நிலைமையில இருக்கோன்றதான் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் ரொம்ப பேஸ்ட் வந்து டிலேட் ஜஸ்டிஸ் is injustice, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம மைண்ட்ல வந்து இருந்துகிட்டே இருக்கணும். அதுக்கெல்லாம் நம்ம என்னென்ன மூவ் ஃபார்வர்ட் பண்ணணுமோ அது பண்ணணும். அஸ் அ கவர்மெண்ட்டா எல்லாமே, அது எந்த அரசு ரூலிங் பார்ட்டின்றது பிரச்சனை கிடையாது. அஸ் அ கவர்மெண்ட்டா லாஸ் இதெல்லாம் மாற வேண்டியிருக்கு, அதெல்லாம் மாறணும். அதுக்கு முன்னாடி நம்ம மாறணும். நம்ம தான் சொசைட்டி. நாளைக்கு நம்மள ஒருத்தர் அங்கே போய் உட்காந்து அதை மாற்றுவோமா? அதுதான் நம்ம கேள்வி. மாற்றக்கூடிய கையில நம்மளுக்கு சக்தி இருக்குன்னா நம்ம மாற்ற ரெடியா இருக்கோமா அப்படின்றதுதான் கேள்வி. சொசைட்டியை மாத்திட்டோம், நம்மளை சுத்தி இருக்கவங்கள மாத்திட்டோம், நம்மள நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் மாத்திட்டோம், நம்ம குழந்தைகளை மாத்திட்டோம் அப்படின்னா அது ஒரு பெரிய வெற்றி.
எத்தனையோ பெண்கள் வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருந்தாலும் அவங்களுக்கே ஏகப்பட்ட மனத்தடைகள் இருக்கும். இதை வெளியே சொல்லலாமா, நம்ம இதை சொன்னா இந்த இவங்க நம்மளை எப்படி பார்ப்பாங்க, நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற மனத்தடைகளை எல்லாத்தையும் தாண்டி தான் ஒரு விஷயத்த தனக்கு நடந்த ஒரு பாலியல் ரீதியான துன்புறுத்தலை வெளியே சொல்றதுக்கு தயாராகி வெளியே வராங்க. அவங்கள விக்டிம் பிளேமிங் பண்ணி அவங்களையே குற்றவாளியாக்கி நிறுத்தாம ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு திருநங்கையோ ஒரு திருநம்பியோ இல்ல குயர் மக்களோ யாரா இருந்தாலும் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி வெளியே சொல்லும் போது அவங்களோட கூட நின்று அவங்களுக்கான குரலா நம்மளும் சேர்ந்து ஒழிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஒரு எதிரில் இருக்க எதிர்பாலினத்துக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சு, இல்ல நம்ம கூட இருக்க ஒரு உயிருக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம எப்படி பாக்குறோம் அப்படிங்கிற விஷயங்கள்ல இருந்து அடிப்படையில இருந்து, அதாவது இந்த சமூக கட்டமைப்புல கீழ இருந்து மேல வரைக்கும், குழந்தை வளர்ப்புல இருந்து அவங்களோட பதின் பருவம் வரைக்கும், இல்ல அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் வயசானதுக்கு அப்புறம் நம்ம அவங்கள எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிற விஷயங்களையும், எதிரில் இருக்க உயிரும் ஒரு உயிர் தான், சக உயிர் அப்படிங்கிற மதிக்கிற இடத்துக்கும் நம்ம இன்னும் நகர்ந்து போகணும். நம்ம இன்னும் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு குரல் கொடுப்போம். இணைந்திருங்கள். மாற்றம் சமூக மாற்றத்திற்கானது.